ஃபைனலாக CSK பார்த்தீங்கன்னா 5 மேட்சுக்கு அப்புறமேட்டு இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ஷேக் ரஷீத் இன்னைக்கு கண்டிப்பாக வருவார், அஸ்வினை உட்கார வைக்க போகிறாங்க, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் செம்மையாக இருக்க போது கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொருகி இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். மீண்டும் ஒரு பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதியோட ஒரு டான்ஸ், சிவம் துபே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸர் துபேன்னு தயவு செஞ்சு நீ வெளில சொல்லிட்டு இருக்கா தம்பி, வெறும் துபே இல்லை ரன்னபால் துபே அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. கைக்கு வர வேண்டிய மேட்சை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தோக்கடிக்கிறது கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீ CSK பார்த்தீங்கன்னா CSK ரசிகர்கள் எல்லாமே அப்பா பிளேயா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தில் வந்து அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. 42 வயசுல வந்து தோனி வந்து தான் அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா என்ன சொல்றது, வேற ஹிட்டரே கிடையாது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோ எல்லாரும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா பங்கு நீ சொன்னது அப்படியே இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருப்பீங்க. நான் வந்து பல டைம் சொன்னேன், ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் வந்தால் மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும், யங்ஸ்டரை கொண்டு வாங்க, ஜேமி ஓவர்டனை கொண்டு வாங்க, அஸ்வினை உட்கார வைங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினை வந்து ஃபைனலி வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஷேக் ரஷீத் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் வந்து பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு வலி வலிச்சிருக்கும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 27 பவர் பிளேலே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆடினாரு. இந்த தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், இவங்க வந்து போடுற டான்ஸுக்கு அவர் இன்னைக்கு வந்து ஆடினது வந்து செம்ம கிளாஸான பர்ஃபார்மன்ஸ்னே நான் சொல்லுவேன். 5 4 வேற மாதிரி விளையாண்டாரு. பவர் பிளேல மொதல் பாலே டாட் பால் ஆடுறாரு. பார்த்தீங்கன்னா அவர் தான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிற டாட் பால் ஆடுறாரு. பேட் பாலுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரவீந்திராட்ட போய் சொல்ல, ரவீந்திரா பேட்டுக்கு நல்ல பால் வருது, டிஃபென்ஸ் ஆட வேணாம், அடிச்சே ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே சொல்றாரு. அதனால ரெண்டு பேரும் கம்யூனிகேஷன் சூப்பராகவே இருந்துச்சு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் கரெக்டாகவே இருந்துச்சு. அவர் அடிக்கிறத பார்க்கும்போது இல்லை என்ன சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்ரேட்டர்லாம் சொன்னாங்க அப்படின்னா இவர் அப்படியே ருத்ராஜ் மாதிரியே அடிக்கிறாருப்பா. இன்னைக்கு ருத்ராஜ் வெளியில் உட்காந்துருக்காரு அப்படின்னா ஓப்பனிங் வந்து ஈகோவெல்லாம் விட்டுட்டு வந்து வந்திருக்கணும். முகேஷ் சௌத்ரி அவங்க ஆளுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராமல் இருந்திருந்தாரு அப்படின்னா, ஏன்னா அவரோட சப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். அவரும் மகாராஷ்டிரா இவரும் மகாராஷ்டிரா அப்படின்னாலும் சேமாக கூப்பிட்டு வந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பால் தூக்கி இப்படி போட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ள நம்ம போக விரும்பலை. CSK management வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எதுவும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம சொன்னது வந்து நடந்தது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நம்ம நடக்கிற உண்மையை நடக்கணும், இது நடந்தா இவங்க ஜெயிப்பாங்க, வின்னிங்கை நோக்கி போவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. யங்ஸ்டர் வரணும். எல்லா டீம்லையும் ஆரியால் ஆரம்பிச்சு எல்லாருமே கலக்கிட்டு இருக்காங்க. அஸ்வினி புத்தூர்ன்ற மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் கலக்குறாங்க. வெறும் 30 லட்சம் 10 லட்சத்துக்கு எடுக்க தான் கலக்குறாங்க. நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா யங்ஸ்டர் தான் வரணும். 1 டவுன் 3 டவுன் அப்படியெல்லாம் வேணாம், ஓப்பனிங்கே இறக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நம்பி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஷேக் ரஷீதை இறக்கி விட்டாங்க. எனக்கு சூப்பராகவே விளையாண்டுருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னமும் டீம்களில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. இந்த சிக்ஸர் துபேவும் வெறும் துபேவும் இந்த ராகுல் திருப்பாத்தியும் திருப்பதி வந்தால் திருப்பதியும் எப்போ விட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதுக்கு நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாளில் தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். I think Mumbai மேட்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்து மும்பையோட தான் வான்கடேயில் மேட்ச் இருக்குது. அதுக்குள்ளே வந்து மும்பை பிளேயரான ஆயுஷ் மாத்ரே வந்து டீமுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுவார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன் டவுன் இறங்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ டீம் போகிற நிலைமை பார்த்தா அவர் தான் வந்து ஜெயிச்சு கொடுக்கணும் போல இருக்குது அப்படின்ற லெவல் தான் இருக்குது. இன்னைக்கு டாஸை ஜெயிச்சோடனே பார்த்தீங்கன்னா MSD வந்து நாங்கள் ஃபீல்டிங் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலி வந்து யங்ஸ்டரை வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓப்பனிங்லேயே வந்து பூரானை மட்டும் நிறுத்தலை அப்படின்னா இன்னைக்கு வந்து கொளுத்தி எடுத்திருப்பாப்புல. அதே மாதிரி வந்து கரெக்டாக அவரை வந்து நிப்பாட்டினாங்க. போன மேட்ச் எல்லாம் வந்து அன்சுல் கம்போஜ் என்னப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. இருங்க பாய் அப்படின்ற மூமெண்ட் தான். இவர் கலீல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் போட்டார் அப்படின்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் சூப்பராகவே எடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மையாக எடுத்துச்சு இன்னைக்கு. அவர் வந்து ரன்ன பால் அப்படியே கட்டுப்படுத்துறாரு, பிடிச்சி நெருக்கிறாரு பாலை போட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாகவே பண்ணியிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா விக்கெட்டும் எடுத்து கொடுத்துருந்தார். பவர் பிளேல வந்து வேற லெவலில் கலீலோட பர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு. நம்ம அன்சுல் கம்போஜோட பர்ஃபார்மன்ஸும் வேற லெவலில் இருந்துச்சு. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மார்க்கம் வந்து விக்கெட் எடுத்து வேற மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பார்த்தீங்கன்னா மார்ஷை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரன் வரைக்கும் அவர் கடத்திட்டாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவர் ஏதோ ஃபாரின்லாம் போயிட்டாருன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விளையாண்டாரு. பூரான நிறுத்தினது தான் பார்த்தீங்கன்னா வேற லெவலில். அங்கே தான் வந்து நம்ம அன்சுல் கம்போஜ் வந்து வேற மாதிரி எல்பிடபிள்யூ போங்க பார்த்துக்கலாம் விக்கெட் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவல் ரிவ்யூ கொடுத்தாரு. தலையே வந்து சரி இவன் சொல்கிறத எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விக்கெட்டும் ஆச்சு. அப்புறம் ஆயுஷ் பதோனி வந்து எப்போதுமே ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் வந்து ஆடுவார். 22 ரன் ஆடிந்தார். அப்புறமேட்டு சமத் அவரால் வந்து சமத்தா ஒரு 20 ரன் தான் அன்றைக்கி வந்து அடிக்க முடிஞ்சு. அப்புறம் மில்லர் இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆடவே முடியல, அதுங்களே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து இன்னைக்கு ரிஷப் பண்ட் அவர் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரன்ன பால் தான் ஆடிட்டு இருந்தார். அவர் பார்க்கும்போது ரொம்ப பாலை சாப்பிட்டார். இன்னைக்கு ஒரு 50 பால் கிட்ட விளையாண்டார். 50 பால் விளையாண்டு 4 6 4 4 தான். சம் CSKல இருந்திருக்க வேண்டிய ஆள் நினைக்கிறேன். அவ்வளோ மரம் நடுறாரு. 69 63 தான் அடிச்சார். கடைசியில தான் பார்த்தீங்கன்னா 6 4 அடிச்சு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டொக்கு வச்சு ஆடிட்டு இருந்தார். அவரால் அடிக்க முடியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் சர்துல் தாக்கூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிச்சு போட்டார். ஃபைனலாக பார்க்க 166 அப்படி 7ங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா டீமுக்கும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் அடிக்கக்கூடியது. CSK பொறுத்தளவு இது இமாலய இலக்கு. இதில் வேற 170 கிட்ட இருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க, தோத்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. 170 ஒரு டார்கெட்டா, 169 T20ல ஒரு டார்கெட்டா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அன்சுல் கம்போஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சிருந்துச்சு. பத்திரானா ஓவர் கிழிஞ்சாலுமே அவருக்கு ஒரு 2 விக்கெட் கிடச்சிருந்துச்சு. ஜேமி ஓவர்டனை ஓவர் கொடுக்காதீங்க, ஹிட்டராக பயன்படுத்துங்கன்னு அவருமே பார்த்தீங்கன்னா பாலுக்கு 12 ரன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஓவருக்கு 24 ரன்னை கொடுத்துட்டாரு. அப்புறம் அன்சுல் கம்போஜ் வந்து சூப்பராக போட்டு வந்து இன்னைக்கு ஒரு விக்கெட்டுமே எடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இமாலய இலக்குடன் களமிறங்கிய CSK அணி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி வேற லெவலில் இன்னைக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்கிறான். ஷேக் ரஷீத் வந்து குரூசியலான இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19 பாலில் 27 ரன்கள் 6 ஃபோரை வந்து தேத்தி கொடுத்துட்டு போனார். தப்பான ஷாட் தான், ஆடி கூடாது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பூஸ்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். 50 எல்லாம் போட்டிருந்தாருன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் வந்து நின்று இருந்திருக்கலாம். இது என்ன பண்ண போறாங்கன்னு சொல்ற அடுத்த மேட்ச் அவரை. அவரோட ரச்சின் ரவீந்திரா அன்னைக்கு வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்து லெஃப்ட் லெஃப்டாக விட்டிங்கன்னா எப்படா ஆட முடியும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இன்னைக்கு ஆடிட்டு இருந்தான். அவருமே ஒரு 37 ரன்கள் தேத்தினாரு. அப்புறம் திருப்பதி வந்த திருப்பம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். ஒரே ஒரு 4 10 பால் ஆடிட்டு பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டாரு. 10 பாலுக்கெல்லாம் வந்து 30 40 அடிக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தோனி 10 பால் தான் ஆடுறாரு, 30-40 ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுக்குறாரு. இவரால் பார்த்தீங்கன்னா இன்னுமே முடியாமல் இருக்கு. அப்புறம் ஜடேஜாக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஃபெயிலியரு. சிவம் துபே சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது, ரன்ன பால் ஆடிக்கிட்டு இருந்தாரு. 37 பால்கள், அதாவது 6 ஓவர் விளையாண்டு வெறும் 3 4 2 6. அதுவும் கடைசியில் நோ பால் போனது. சர்துல் தாக்கூர் வந்து பழைய CSK fan அப்படிங்க CSKவோட டீம்ல இருந்தனால விட்டு ஓவரை கிளிய விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த இவரெல்லாம் தூக்கிடலாம். அடுத்த தடவை வந்து ஏதாச்சும் கிடச்சிச்சு அப்படின்னா இவர் தலைவரெல்லாம் வெளியில விட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அப்புறம் விஜய் சங்கர் வந்து நான் ரன்ன பால் ஆடுவேன், இன்னைக்கு என்னால் ஆட முடியலன்னு சொல்லிட்டு அவருமே விக்கெட் ஆயிட்டாரு. கடைசியில தான் வந்தார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா MS Dhoni அவர்கள் 26 ரன்கள் வெறும் 11 பாலில் 4 4 ஒரு 6 ஹெலிகாப்டர் ஷாட்டில் இன்னுமே அடித்து வந்து பொழந்துக்கிட்டு இருக்காரு, ஜெயிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னுமே உங்களுக்கு வந்து தோனி தான் ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது விஷ்ணாய்க்கு ஒரு 2 விக்கெட் கிடச்சி, ஆவேஷ் கானுக்கு ஒரு விக்கெட்டும், திக்வேஷ் சிங் அவர் நல்லா போட்டார், அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சி. மற்றபடி பார்த்தீங்கன்னா சர்துல் தாகர் இன்னைக்கு வந்து 50 போட்டார், 56 ரன்கள் வந்து அடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். CSKல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம இன்னும் பார்த்துருவோம், இதை அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. நம்ம ஓப்பனிங் பேர் வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கு லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட. பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் காம்போ இருக்குது, கலீல் அண்ட் அன்சுல் கம்போஸோட காம்போ வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. இன்னமும் நீங்கள் வந்து ஜடேஜா வந்து போட வைக்காமல் என்னை பொறுத்தவரைக்கும் அந்த இடத்துல நூறு அகமதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வலியுறுத்தல வச்சுக்கிட்டே இருக்கோம். இவங்க பண்ண முடியாது, பரவாயில்ல அஸ்வினை உட்கார வச்சாங்களா அது வரைக்கும் பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல ஒரு தவறுகள் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு 2 1 2 அமைஞ்சிச்சுன்னா இன்னும் 2 பார்த்தீங்கன்னா மொக்கையா போயிடுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு ஓப்பனிங் காம்போ இருக்கா, ஒன் டவுன் என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னுமே அமைய மாட்டேங்குது. இவர் தூபேவா வந்தாலும் விஜய் சங்கர் யாரை முன்னாடி கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா இருக்கு. திருப்பதிக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ நிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஹிட்டர்னு பார்க்கும்போது இப்போதைக்கு வந்து ஜடேஜா சொல்ல முடியாது, தோனி அவர்கள் மட்டும்தான் இருக்காரு. ஓவர்டன் கண்டிப்பாக ஒரு ஹிட்டராக இருப்பார், 6 4 கொண்டு கொடுப்பாரு. அதனால நம்பி கூட்டு வந்திருக்காங்க. அவருக்கு ஓவர் கொடுக்காம 6 4க்கு மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹிட்டராக வந்து ஒரு 40 ரன் அடிக்கணும். 4 ஓவர் 2 ஓவர் 3 ஓவர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாகவே அடித்து ஜெயிச்சு கொடுப்பாரு. தோனிக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுப்பாரு அப்படின்னு தான் சொன்னால் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா CSKக்கு ஒரு அசட்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திருப்பதி இடத்துக்கு வந்து இன்னொரு ஒரு யங்ஸ்டர் ஆயுஷ் மாத்ரே அடுத்த மேட்ச்சில் வரும்போது அவரை கூட நீங்கள் இறக்கலாம். அதுக்கப்புறம் வேறு சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. சிவம் துபேவை தூக்கலாம், விஜய் சங்கரையும் தூக்கலாம். தூக்கிட்டு இன்னும் எத்தனை யங்ஸ்டருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். யங்ஸ்டர் எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க. அந்த பேடிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அந்த டெல்லி மேட்ச்சில் ஏதோ ஒரு மேட்ச் சொன்னாங்க, நான் எக்ஸாக்டாக எதுன்னு தெரில. பார்க்கும்போது 50 போட்டிருக்காரு, 290 ரன் அடிச்சிருக்காரு. ஒரு விக்கெட் கீப்பர் தான். தோனி விக்கெட் கீப்பர் கூட பண்ண வேணாம். அவருக்கு வந்து பேட்டிங் எதுவும் இந்த வெறும் துபேக்கு பதிலோ திருப்பதிக்கு பதிலோ வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு குரூசியல் இன்னிங் கண்டிப்பாக ஆடுவார். இந்த 3 யங்ஸ்டர் வந்து அடுத்த இதில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறேன். நானுமே அதான் எதிர்பார்க்குறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் CSK அணி பார்த்தீங்கன்னா எப்போதுமே கடைசியில் கொண்டு போய் ஜெயிக்கிறாங்க. அது வரைக்கும் தடவல் ஸ்கீ தான் தடவிக்கிட்டே இருக்காங்க. தோனி வந்தால் தான் ஜெயிக்க முடியும், அவர் மட்டும் தான் ஹிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்பிக்கிட்டு இன்னுமே இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி பிளேயாக போகுமா? இந்த பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிளேயிங் லெவனாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயுஷ் மாத்ரே வந்து அடுத்த மேட்ச்ல வந்து உள்ளே வரப்போறாரு. அவர் வெளியில் உட்கார வைப்பாங்களா, இல்லை ஷேக் ரஷீத்தை உட்கார வச்சுட்டு அவரை கொண்டு வருவாங்களா, இல்லை ஷேக்கு அண்டு ஆயுஷ் மாத்ரே இவங்க 2 பேரையும் கொண்டு வருவாங்களா? உங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.